என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
அதனால சொல்றேன், சாமியை வணங்கும் பொழுது, மாந்திரிகத்தை பொழுது என்னென்ன தவறு பண்ணக்கூடாது, என்னென்ன தவறு பண்ணலாம், தவறு பண்ணலாம், பண்ணக்கூடாது, இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கங்க. முக்கியமானது. உண்மையாலுமே வந்து நம்ம வந்து மாமிசம் சாப்பிடாம இருக்கலாமா, சாப்பிடலாமா? சில பேர் வந்து மாமிசம் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்கள அறியாமலே நான் மாமிசம் சாப்பிடல சாப்பிடல சொல்றாங்க. நம்மளுடைய எச்சில் அது ஒரு மாமிசமே, நம்மளுடைய உப்பு அதுவும் வந்து மாமிசம், வெறும் மாமிசம் தான், புரியுதுங்களா? அது யாருக்குமே தெரியாம இன்னமும் சரி புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதே போல நீங்க வணங்கக்கூடிய சாமி காளி வணங்குறீங்கன்னா காளி உங்க உடம்புல இருக்கும். காளிக்கு நீங்க என்னென்ன படைக்கிறீங்க? கறி மாமிசம் படையல் படைக்கிறீங்க. உங்க உடம்புல இருக்கிற சாமி நீங்க சாப்பிட்டாதானே அதுக்கு ஆங்கு சரிக்கும். அதனால நீங்க செய்யற தவறு எவ்வளோ இருக்குது. இது இப்ப மிகப்பெரிய விஷயம். லட்சம் உரு, 1,00,000 உரு நீங்க போட்டுட்டீங்கன்னா சாமி உங்களுக்கு சத்தியமாக சித்தி ஆகும். நம்ம 48 நாட்கள்ல நம்ம வணங்குறோம்னா சாமி சித்தி ஆகாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க காலையில் 1008 போட்டாலும் சரி, இரவு 1008 போட்டாலும் சரி, லட்சம் வராது. எவ்வளோ வரும்?
48
நாளைக்கு 2000 தான் வரும்.
96,000 தான் வரும். 4000.
அதனால நீங்க வந்து பூஜையை தடை பண்ணக்கூடாது, பூஜையை நீங்க விட்டுடக்கூடாது.
54 நாள்.
54 நாள் கண்டிப்பாக நீங்க பூஜை பண்ணணும். எல்லா சித்தர்களும் சரி, எல்லா யோகிகளும் சரி, லட்சம் ஒரு மாட்டினால் மட்டுமே தேவதை நேரடியாக பார்க்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் சரி, கரெக்டான தக்க ஒரு வழிகாட்டல் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா சாமி நம்மகிட்ட வந்துடும். ஆனால் இருந்தாலும் உங்களை சோதனைப்படுத்தும். இப்போ வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சாமி வாழ்நாள் முழுக்க செருப்பு கடி அடிச்சாலும் ஓடாது, காரத்துக்குலாம் ஓடாது. அப்படி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சாமி ஏன் இந்த 48 நாட்கள் நீங்கள் வந்து அதுக்கு அடிமையாக நீங்கள் பூஜை பண்ண மாட்டீங்களா? சும்மா சாதாரண பூஜை பண்ண போறீங்க.
ஐயா, நீங்க சொன்னது என் வாழ்க்கையில நடந்தது.
ஆனால் என்னம்மா, என்னங்க என்னங்க ஐயா?
ஏற்கனவே ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
நவுந்து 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 நவுந்து
எங்க அண்ணன் ஃபேமிலி வந்து
நவுந்து நவுந்து பாம்பு மறைக்குது.
எங்க அண்ணன் ஃபேமிலி வந்து இந்த சூனியம் மருந்து எல்லாம் வச்சுக்கிறேன்னாங்க.
ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு அது எடுத்தேன். எடுக்கும்போது அந்த அருள் வாக்கில் அவங்களே அறியாமல் பேசினார். ஐயனாரப்பன் இறங்கி இந்த மாதிரி சொன்னார், வந்து அருள் வாக்கு எடுத்துட்டு உனக்கு தேர்ந்தெடுத்துருக்குறேன் அப்படின்னு எல்லாமே சொன்னார். ஒரு 17 வயசு இருக்கும்போது நான் உன்னை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னாரு. 19 வயசு இருக்கும்போது வனவாசம் தொடங்கிச்சு இந்த மருந்து சூனியம் மையில். 14 வருஷம் கழிச்சு மீண்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் நேரில் வந்தார், 2 முறை வந்தார், பேசினார். அவர் வந்து சொன்ன முதல் வார்த்தையை சத்தம் போடாதுன்னு சொன்னார். நான் கேட்கல, சொல்லிட்டேன் எல்லார்கிட்டையும் இந்தமாரி அப்படின்னு. அதுக்கப்புறம் திரும்பவும் எனக்கு கட்டில் உட்காந்து திரும்ப வரதே இல்லை. அந்த ஒரு 20 நாள் இருந்தார். அந்த 20 நாள் கனவுல வந்து என்ன ஒன்று காமிச்சாரே இருந்தது.
சாமி வந்தது யார்கிட்ட சொன்னீங்களோ? யாருக்குன்னா தெரியுமா?
ஆமாம், ஒரு எனக்கு சரி பண்ணி விட்டாரு பாரு, ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறாரு. அவர் வந்து சொன்னேன்,
நான் இப்போ சொல்றது தான்,
உட்காரு உட்காரு.
மந்திரவாதிகள் மாந்திரிகம் என்பது கத்தி மேல நடக்கிற மாதிரி, கத்தி மேல நடக்கிற மாதிரி. எந்த திசை அம்பு வருதுன்னு சொல்லவே முடியாது. எதிரிகள் எவன் மாறுவான், சரிங்களா? அதனால மாந்திரிகம் பொறுத்த வரைக்கும் சரி, யாரும் வளரும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு ஒரு ரமுக்கிற குணம் எனக்கே இருக்குது தான். அதனால சாமி வருதா, கணவன் வருதா, நேரில் வருதா, உங்களுக்கு சொல்லித்தர குருநாதர் தவிர மிச்சம் எவனையும் நம்பக்கூடாது,
அவர் சரி பண்ணி விட்டாரு, அவருக்கு நம்மளுக்கு என்ன ஒரு வழிகாட்டி விடுவாருன்னு நம்பினேன்.
நம்பக்கூடாது.
அவங்க ஒரு 2 பேர் எங்கள் அண்ணன் ஃபேமிலி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரில. ஒரு 70-80% ஆள் அப்படி முடங்கி உக்காந்துட்டேன்.
பர்சனல்லாம் தனியாக சொல்லு. இத்தனை பேர் சும்மா உட்காந்துருக்கு, பர்சனலாக தனியாக சொல்லு.
இல்லை இல்லை, அதுக்கு விளக்கங்களை சொல்ல
உக்காருங்க, உக்காருங்க, உக்காருங்க.
விளக்கம்லாம் தனியாக ஐயாட்ட தனியாக சொல்லு.
இப்போ கட்டு வந்து உடச்சல் ஆகிடுங்க, பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா?
சரிங்க ஐயா.
உஷார் உஷார் இருக்கட்டும். அப்புறம் வந்து வேற என்னது
ஐயா,
பூஜை பண்ணும்போது நம்ம மந்திரம் கண்ணை மூடிட்டு உச்சரிக்கிறோம். எண்ணங்கள் என்னமோ ஓடுது. எப்படியெல்லாம் நம்ம திங்கிங்கை கொண்டு போகலாம்? அந்த தேவதையை வந்து இப்போ அந்த தேவதை இருக்குன்னா அந்த தேவதை உருவத்தை நினைக்கலாமா, இல்லை அந்த தேவதை நமக்கு வர்றது மாதிரி நினைக்கலாமா, இல்லை எப்படி நம்ம நினச்சிக்கலாம்?
பாருங்க, ஒரு விளக்கு கொளுத்துங்க, ஒரு தீபம்.
சரிங்க.
கண்ணை மூடி பூஜை பண்ணக்கூடாது அதிகமாக.
சரிங்க.
சப்போஸ் நீங்க கண்ணை மூடி பூஜை பண்ண சாமி நேரம் என்ன பண்ணுவீங்க? தப்பு மறந்துடும். 5 செகண்ட் தான் சாமி, உண்மையான சாமி. அதனால நீங்க தீப வெளிச்சத்தை பார்த்தா நீங்க பூஜை பண்ற மாதிரி இருக்கும்.
சரி
இதுவே நீங்க மயானம் போறீங்கன்னால் கண்ணை மூடி பூஜை பண்றது மிகவும் நல்லது. அப்படி இல்லையா கண்ணை மேலே பார்த்துட்டு பூஜை பண்ணுறது மிகவும் நல்லது. மேலே பார்த்து பூஜை பண்ணணும் அதிகமாக. ஏன்னா மயானம் ஏன் கண்ணை மூட சொல்றேன்னா வந்து டப்புன்னு உங்களை அடிக்க வந்துடும், சாமி அடிக்கும், சரிங்களா?
சரிங்க.
கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து உங்களை அடித்தாதான் சாமி இங்கே வந்து உங்களுக்கு வந்து சித்தியாகுதுன்னு அர்த்தம்.
ஓ,
அதே போல் நேரடியாக சாமி வருதுன்னா நம்மளுடைய சாதாரண கண்ணில் சத்தியமாக பார்க்க முடியாது. கண்டிப்பாக நம்ம பயப்படுவோம், நம்ம பயந்து உழந்துரும். ஞாபகம் வச்சுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுற மாதிரி வீட்டில் பூஜை பண்ணுறீங்க,
வீட்டில் தான் பண்ணிட்டு இப்போ
சரி சரி, சந்தோஷம். வெளியே பூஜை பண்ணுங்க. வேற என்ன கேட்டீங்க?
எந்த உருவத்தை வச்சு பூஜை பண்ணணும்?
அதான் நம்ம வந்து இப்போ சுத்தம் போது என்ன எப்படி நினைச்சிக்கிறது?
இல்லை, எதுவும் நினைக்காதீங்க. விளக்க மட்டும் பார்த்துன்னு பூஜை பண்ணுங்க.
விளக்கு மாத்திரம்.
அப்படி இல்லைங்களா ரசம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரசம் பண்ணி இருக்குதுங்களா?
ரசம் தெரியுங்க.
நான் கொடுக்குறேன் எல்லாருக்கும். அந்த டை தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஐயா.
வேற நெத்தியில் வச்சுக்கோங்க, டேப் போட்டுடுங்க. பூஜை பண்ணும்போது டேப் போட்டு நீங்கள் மான்னு கம்முன்னு நீங்கள் அந்த விளக்கை மட்டும் பார்த்துட்டு மான்னு பூஜை பண்ணுங்க.
சரிங்க.
விளக்கு ஆனால் அந்த விளக்கு அந்த சூடு நெத்தியில் அடிக்கணும், கிட்ட இருக்கணும் விளக்கு.
இது அஞ்சனங்கள் சொன்னீங்களா?
ஒரு ஸ்டூலை வச்சு விளக்கு.
அஞ்சனங்கள் வச்சுருவாங்களா?
மந்திரங்களும் பயன்படுத்தலாம், இதுவும் பயன்படுத்தலாம்.
ஐயா, முந்தா நேற்று நான் சுடுகாட்டுக்கு போனேங்க ஐயா.
புரியுதுங்களா? ஐயோ ஆ
அந்த ரோட் பாதையில் நீங்கள் சொன்னீங்க பாருங்க, பாதையில் தான் குனிஞ்சு கும்பிட்டு பண்ணணும் பூஜைன்னு சொன்னீங்கல்ல, உட்காந்து உட்காந்து மந்திரம் சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, அதே போல் நீங்கள் காலை உருக்குற மந்திரம் சொல்லிட்டு உபாசனை மந்திரம் சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கால் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க ஐயா.
ம்
நைட்டு ஒரு நல்ல டைம் இருக்கும், மணி ஒரு 1:30 மணி இருக்கும். அம்மா நீ வரியாம்மா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு சொல்கிற போல் இருந்துச்சு ஐயா. எனக்கு ஒரு 10 செகண்டு.
சரி போய் இட்டுன்னு எடுத்து போய் சாமி போய் இட்டுன்னு எடுத்து போய்.
இல்லை இல்லை, அது எதுவும் பொருள் கேட்குது வித்தியாசமா.
நம்ம நம்ம அந்த பூஜை பண்ணும்போது அப்படியே நமக்கு ஏதாவது இப்போ கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா.
இப்போ ஐயா சொன்னார்ல, கண்ணை மூடி இது பண்ணுங்க.
கண்ணை மூடாதீங்க, சாமி கண்ணை திறந்தே பூஜை பண்ணுங்க. உட்காரு பையனா, என்னாச்சு நிற்கிற? கால் வலிக்குதா?
இல்லை இல்லை, சுடுகாட்டில் கண்ணை மூடி தாங்க ஐயா.
ஐயா, இந்த காளி இதெல்லாம் நம்ம இன்னொருத்தர் குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
ஐயா. உனக்கு எனக்கு தெரியல.
என்ன கேள்வி கேட்கணுமா?
கேளு ஏதாவது எப்படி?
இல்லை, நீங்கள் இந்த சாமியை வணங்குறது என்னென்னு சொல்லி வணங்கணும்னு சொல்ல வந்தீங்க.
இப்போ நீங்க கால் இங்க பாருங்க.